அரவான் அற்புதங்கள் நிறைந்த ஒரு ஆதித்தமிழன். மகாபாரதம் சொல்லும் அரவான் பற்றிய செய்திகள். மகாபாரத போரையும் யுத்தத்தில் உயிரை விட்டவர்களையும் நமக்கு தெரியும். ஆனால் பாண்டவர்களின் வெற்றிக்காக போருக்கு முன்னரே தன் உயிரை கொடுத்த வீரன் அரவான் பற்றியும் அறிவீர்கள். அவனை பற்றிய விசேஷ செய்திகளை அறிந்து கொள்வோமா? இறந்து போனாலும் குருக்ஷேத்திர போரை முழுமையாக பார்த்தவன் அவனே என்கிறது புராணம். தட்சகனின் வாழ்விடமான காண்டவ வனத்தை கிருஷ்ணரின் துணையுடன் அருச்சுனன் எரித்து தட்சகனையும் அவன் குலத்தினரையும் விரட்டி அடித்து அங்கு இந்திரபிரஸ்தம் எனும் நகரை அமைத்தான். எனவே தக்ஷன் பழிவாங்க எண்ணினான். அப்போது இந்திரபிரஸ்தத்தில் அஸ்வமேத யாகம் செய்ய ஆயிரம் பசுக்கள் வரவழைக்கப்பட்டன. சகுனியும் துரியோதனனும் தக்ஷகனை அழைத்து பசுக்களை கவர்ந்து பாண்டவர்களை பழிவாங்க சந்தர்ப்பத்தை உருவாக்கினார்கள். தக்ஷகனும் அவ்வாறே பசுக்களை கவர்ந்து சென்றான். அவற்றை காப்பாற்ற அர்ஜுனன் தனது காண்டீபம் எடுக்க யுதிஷ்டிரனும் திரௌபதியும் இருக்கும் அறைக்கு சென்றான். திரௌபதியோடு பாண்டவர் ஒருவர் இருக்கு வேறொருவர் நுழையக்கூடாது என்ற ஒப்பந்தத்தை அர்ஜுனன் மீறியதால் ஒரு வருட காலம் வனவாசம் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருந்தது. அவ்வாறாக தனஞ்செயன் தமிழகத்தின் ஒரு காட்டில் ஒரு நதிக்கரைக்கு அருகில் குடில் அமைத்து வாழ்ந்து வந்தார். அப்போது அவரது குடிலுக்கு அருகே ஒரு நாகலோகம் இருந்தது. அந்த நாகலோகத்தை கௌரவியன் என்ற நாகராஜன் ஆண்டு வந்தான். அவனுக்கு உலுப்பி என்ற மகள் இருந்தாள். அவள் அர்ஜுனரை கண்டதும் காதல் வயப்பட்டாள். இருவரும் திருமணம் செய்தனர். இருவருக்கும் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையே அரவான். அரவான் மட்டும் கிருஷ்ணரால் பலியிடாமல் இருந்தால் அந்த போரை அவன் அறுபது வினாடிகளில் முடித்திருப்பான் என புராண கதை ஒன்று சொல்லும். அரவான் தவ வலிமையால் சிவபார்வதியிடம் வரமாக பெற்ற மூன்று அம்புகளை இது சாத்தியம் என்று கூறும். அதை அரவான் கிருஷ்ணரிடம் நிரூபித்தும் காட்டினார். அப்போது ஸ்ரீகிருஷ்ணர், உனது தந்தையின் அணி வெற்றி பெறுவதற்காக உன் உயிரை களத்தில் பலி கொடுத்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அதற்கு அரவான் ஒப்புக்கொள்ளவே உனது கடைசி ஆசையை கூறுமாறு கிருஷ்ணர் கேட்க அரவான் இரண்டு வரங்களை கேட்டார். முதலாவதாக மணம் முடிந்து திருமண வாழ்க்கையில் ஒரு நாளேனும் ஈடுபட வேண்டும் என்றும், இரண்டாவதாக நான் போரை முழுவதுமாக காண வேண்டும் என்றும் கோரினான். கிருஷ்ணர் இந்த வரங்களை வழங்குவதாக ஒப்புக்கொள்கிறார். அதன்படி கிருஷ்ணர் கிருஷ்ணையாக அவதாரம் எடுத்து அரவானை திருமணம் முடித்தார். ஒரு நாள் இல்லற வாழ்விற்கு பின் பலிகளம் புகுகிறான் அரவான். இந்நிகழ்வே கூத்தாண்டவர் வழிபாட்டு மரபின் மையமாக உள்ளது. இந்த கதையின் அடிப்படையில் மோகினியாய் தம்மை உணரும் அரவாணிகள் கூடி வரும் நிகழ்வாக கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழா உள்ளது. அதன்படி திருநங்கைகள் முதல் நாள் அரவானை கணவனாய் ஏற்று தாலி கட்டி ஆடிப்பாடி மகிழ்வர்.
அடுத்த நாளே கணவன் பலியானதை உணர்த்தும் விதமாக தாலி அறுத்து அழுது அவர்கள் விதவை கோலம் கொள்கின்றனர். இரண்டாம் வரம் நிறைவேற, உன்னை பலியிட்ட பிறகு உன் தலைக்கு மட்டும் உயிர் இருக்கும். குருக்ஷேத்திற்கு அருகில் உள்ள குன்றின் மீது உன் தலை வைக்கப்படும். உன் கண்களால் போர் முழுவதையும் நீ காணலாம் என்று கிருஷ்ணர் கூறினார். பின் அரவான் தன்னையே பலியிட்டு கொண்டான். அவனது தலை மட்டும் குன்றின் மீது வைக்கப்பட்டது. பதினெட்டு நாள் போரையும் முழுவதுமாக பார்த்த பெருமையை கொண்டவன் அரவான். இந்த நிகழ்வை மையமாக கொண்டே திரௌபதி வழிபாடு மரபு தோன்றியது. அதன்படி பதினெட்டு நாள் திருவிழாவில் மகாபாரத போரை சித்தரிக்கும் சடங்குகளை பார்க்கும் வண்ணம் அரவானின் தலை கம்பத்தின் மேல் உயர்த்தி வைக்கப்படும். தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டு இடங்களில் அரவான் வழிபாடு நடைபெற்று வருகிறது. தமிழகத்திலும் மட்டுமின்றி இந்தோனேசியாவிலும் அறியப்படுகிறார். இங்கு அவரை இரவன் என்ற பெயரால் வழங்கப்படுகிறார். சாவகத் தீவுகளில் உள்ள அரவானுக்கென்று தனிப்பட்ட மரபுகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அரவானை பற்றிய செய்திகள் ஒன்பதாம் நூற்றாண்டில் தமிழில் பெருந்தேவனாரால் இயற்றப்பட்ட பாரத வெண்பாவில் கூறப்பட்டிருக்கிறது. அரவான் அற்புதங்கள் நிறைந்த ஒரு ஆதித்தமிழன் என்றே அறியப்படுகிறார்.
நாள் பதினெட்டு. துரியோதனனின் மரணம். கடைசி நாளில் சல்லியன் கௌரவர்கள் மற்றும் போர்களின் தளபதியாக நியமிக்கப்பட்டு யுதிஷ்டிரனால் கொல்லப்படுகிறார். சகுனி சகாதேவனால் கொல்லப்படுகிறார். மேலும் அஸ்வத்தாமா, துரியோதன, கிருபாச்சாரியார் மற்றும் கிருத்தவர்மா தவிர கௌரவ படைகளை வேறு யாரும் போரில் உயிர் பிழைக்கவில்லை. தனது தோல்வியை உணர்ந்த துரியோதனன் ஓடிப்போய் கோபத்தால் சூடாகி உடலை குளிர்விக்க ஒரு ஏரியை நோக்கிச் சென்றான். கிருஷ்ணர் பாண்டவர்களை ஏரிக்கு அழைத்துச் செல்கிறார். பீமன் துரியோதனனை அதிலிருந்து வெளியேற கட்டாயப்படுத்துகிறான். அவர்கள் ஒரு கதாயுத போரில் ஈடுபடும் போது துரியோதனன் வெல்ல முடியாதவனாகிறான். ஏனெனில் அவனது தாய் காந்தாரியின் உடல் ஊடுருவ முடியாததாக இருக்க வேண்டுமென்ற வரம் அவனுக்கு கிடைத்தது. கிருஷ்ணரின் அறிவுறுத்தலின் பேரில் விதிகளை மீறி பீமன் துரியோதனனின் இடுப்புக்கு கீழே தாக்கினான். அங்கு அவன் படுகாயமடைந்தான். மிகுந்த வேதனையில் துரியோதனன் பாண்டவர்களால் இறக்கவிடப்படுகிறான். அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார் மற்றும் கிருத்தவர்மன் ஆகியோர் துரியோதனனை அவரது மரணப்படுக்கையில் சந்தித்து பீமனின் செயல்களுக்கு பழிவாங்குவதாக உறுதியளித்தனர். அன்று இரவு பாண்டவர்களின் முகாமை தாக்கி அனைத்து பாண்டவர்களையும் கொல்ல முயன்றனர். இருப்பினும் இறந்தவர்களில் துஷ்டத்யும்னன், சிகண்டி, உத்தமௌஜஸ் மற்றும் திரௌபதியின் குழந்தைகளாகியோர் பாண்டவர்களின் சகோதரர்கள் என்று நினைத்து கொல்லப்பட்டனர். இறுதியில் ஸ்ரீ கிருஷ்ணர் சாத்யதி, அஸ்வத்தாமா, கிருபாச்சாரியா, யுதிஷு, விருஷகேது.
செந்தில் ஒருத்தர் வருவார், இங்க ருத்ராஜ கொட்டார செந்தில் வருவார். அவரு இன்னொருத்தர் வேலூர்ல
உள்ள போடுறாங்க.
வேட்டி மேரிக்காத, வேட்டி மேரிக்காத, வேட்டி மேல இருக்கிற வேட்டி கீழே அப்படி வேட்டி மேரிக்க, அது போத்தி இருக்கிற வேட்டி மேரிக்காதான். விடு விடு விடு, அது வாடுங்க படுக்கிட்டு விடு.
சாமி தூக்கி வந்துருங்களா? சாமி தூக்கி வரல. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சாந்தமாக எரிஞ்சு எல்லாரையும் நல்லபடியாக இருக்கணும். எந்த வித தங்கு தங்கு தடையும் இல்லாத இருக்கணும். தீ வேளங்கட்டை போடக்கூடாது. இதோ பாரு, தீ வேளங்கட்டை தூக்கி ஏற்றி.
ஆளே காணோம். ஆள் எங்க தாங்கிறானே தெரியல.
மேன்மையினால் தேருவதற்கு செந்தருளும் செங்கன் மாலை ஆறு படைத்த துரியோதனருக்கு படையடே நமரில் என பணித்த கோவை ஆறு படைத்த நிறத்தோரை பிறர் வாழி கரை கண்டாரே.
ஆ ஆமா ஆமா
என்னால் நாற்பத்தெட்டு வித்தையிடப்படுத்த குருட்சேத்திர பூமியிலே அதோ பாண்டவருக்கு துரியோதனருக்கு ஏற்படுத்திய பதினெட்டு எட்டு சேனையிலே பதினெட்டு நாள் சண்டையிலே அனைத்து சேனைகளும் துரியோதனுடைய அனைத்து சேனைகளும் போய் மீதி இருப்பது அஞ்சு பேர் தான்.
ஆமா ஆ ஆ ஆ ஆமா, மாண்டு விட்டது.
இவர்களெல்லாம் இறந்து விட்டார்கள்.
ஆமா.
மீதம் இருப்பவர்கள் பதினெட்டு பதினோரு சேனையிலே இருப்பவர் ஐந்து பேர்கள் மட்டும்தான்.
ஆ ஆ ஆ திருப்பாச்சாரி.
கிருதவர்மா, கிருபாச்சாரி, அஸ்வத்தாமா, சஞ்சயன், திருதராட்டிரன், இந்த ஐந்து பேர் மட்டும்தான் உயிரோடு இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்போ சிவனுடைய கதையினாலே குருட்சேத்திர பூமியை துணை பிரித்து கிடக்கின்ற துரியோதனன் இடத்திலே கிருதவர்மாவும் அஸ்வத்தாமாவும் செல்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
துரியோதனன் துணை துணை புரிந்து தலை சாய்ந்து வாய் வழியாக உதிரம் சாய்ந்து கொண்டே இருக்கின்றது.
ஆ ஆ ஆமா.
போனால் கிருதவர்மன் தலையை நிமித்தி வாயை துடைத்த அஸ்வத்தாமன், துரியோதனா, பதினைந்து பதினெட்டு நாள் வரை எனக்கு சேனாதிபட்டத்தை கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ கேட்டேன் தர
கொடுத்திருந்தால் அவர் ராஜாக்கள் ஐவர் ராஜாக்கள் சேனையும் கொண்டு குவித்து உனக்கு அத்திமா நகரத்தை கொடுத்திருப்பேன்,
கொடுத்து வெட்டி ஜெயம் பண்ணிருப்பேன்.
முடிசூட்டி கொடுத்திருப்பேன்.
ஆ ஆ
எனக்கு கொடுக்கவில்லை. இன்னும் பொழுது புலர்வதற்கு இரண்டு ஒற்களை பொழுது இருக்கின்றது.
ஆமா. ஆமா.
அதனால இப்போது ஆகிலும் எனக்கு சேனாதி பட்டம் கொடுத்தா அஞ்சு மணியில் ஐவர் ராஜாக்களையும் கொண்டு வருகிறேன் அப்படி என்று சேனாதி பட்டம் கேட்கிறான் துரியோதனன்.
ஆ கொடுத்தா ஆ ஆ துரியோதனன்.
பார்த்தான் துரியோதனன், எப்படி ஆகிலும் குருமைந்த நமக்கு ஐவர் ராஜாக்களையும் கொன்று சேனாதி பட்டத்தை கொடுப்பான் என்ற நாட்டை கொடுப்பான் என்ற எண்ணத்திலே அது அஸ்வத்தாமனுக்கு துரியோதன சேனாதி பட்டத்தை கொடுத்து அனுப்ப எம்பெருமான் சர்வ உலக லட்சக எம்பெருமான் நாராயணன் பார்க்கிறார்.
ஆ அச்சு சமம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாருக்கு?
அஸ்வத்தாமன் சிவனம்சம் பொருந்தியவன்.
ஆமா.
அதனால் சேனாதி பட்டத்தை வாங்கி கொண்டு வரவன் அஸ்வத்தாமன் எப்படியா இருந்தால் ஐவர் ராஜாக்கள் சிரத்தை கொய்து விடுவான் என்ற என்ற காரணத்தினாலே ஐவர் ராஜாக்களை அழைத்துக் கொண்டு ஐம்பத்தாறு இடத்திலே இருக்கும்படியான சூரபங்க முனிவர் இடத்திலே தெற்கு தங்க வைத்து விட்டார்.
ஆ போயிட்டு விடும் ஆ ஆ ஆ ஆ
பார்த்தான் அஸ்வத்தாமன் எங்கு பார்த்தாலும் தேடி பார்த்தாலும் இவர் ராஜாக்களும் கிடைக்கவில்லை.
அஸ்வத்தாமன் கிடைக்கவில்லை.
அதோ பாடி கூடாரத்திலே இளம்பஞ்ச பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களுக்கு பிறந்தவர்கள் ஐவர் இளம்பஞ்ச பாண்டவர்கள்.
ஆ இள பஞ்சு பாண்டவர்கள்.
இளம்பஞ்ச பாண்டவர்களை நித்திரையில இருக்க செய்துவிட்டு அவருக்கு துணையாக அஸ்வத்தாமன் எதிரே காவல் காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா.
பார்த்தால் அதோ கிருஷ்ணதேவன் காவல் காக்கின்றார்.
ஆ ஆ
பாடி காலத்தில் சென்று பார்த்த அஸ்வத்தாமன் இவர்தான் இவர் ராஜாக்கள் என்று அந்த இளம்பஞ்ச பாண்டவர்களை சிரசை அறுத்து கொண்டு வந்து அந்த எதிரே காவலிலே இருந்த கிருஷ்ணதேவன் சிரசை அறுத்து கொண்டு வந்து துரியோதனன் இருக்கின்ற எண்ணாறு நாற்பத்தி எட்டு விஸ்தீரணம் பொருந்த விருட்சத்தின் பூமியில கொண்டு வந்து இதோ ஐவர் ராஜாக்கள் சிரசை அறுத்து விட்டு இதோ பார் ஐந்து சிரங்கள் அவருக்கு துணைபந்தனாக இருந்த எம்பெருமான் நாராயணன் சிரசையும் அறுத்து விட்டேன் அப்படி என்று சொல்லுகிறார்.
ஆ ஆ ஆ ஆ கொய்து ஆ ஆ ஆ அறுத்து விட்டு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியானால் ஒருவர் சிரசாக இது யாருடைய சிரசு, இது யாருடைய சிரசு அப்படி என்று என் எதிரே எடுத்து வை அப்படி என்று தெரிவிக்கிறார் துரியோதனன்.
துரியோதன.
கத்தி உடனே கொஞ்ச நேரம் நாமான கத்தி எப்படி அஸ்வத்தாமன் முதலிய இதோ இது சகாதேவனுடைய சிரசு அப்படி என்று வைக்கிறார்.
சரி. ஆ ஆ ராமா.
சரி, அது ஓரமா வை அப்படின்றான்.
ஆ எடுத்து ஆமா.
மறுபடி ஒரு சிரசு கையில எடுத்து இது நகுல சிரசு என்று வைக்கிறார், காட்டுகிறார்.
ஆ ராமா.
அதை ஓரமா வை அப்படின்றார். மறுபடி ஒரு சிரசை எடுத்து இது அர்ஜுனுடைய சிரசு அப்படி என்றார்.
எடுத்து ஆமா.
அதையும் ஓரமா வை என்றார்.
ஆமா.
மறுபடி ஒரு சிரசை எடுத்து இது தர்மர் சிரம் என்று காட்டுகிறார்.
எடுத்து ராமா.
அதையும் ஓரமா வை அப்படின்றான்.
கை ஆ எடுத்து
மற்றொரு சிரசை எடுத்து இதுதான் அவருக்கு சகாய புருஷனாக இருந்த கிருஷ்ணனுடைய சிரசு என்றான்.
ஆ ஆ ஆ
அதையும் ஓரமா வை என்றான். ஆமா, எல்லோருடைய சிரசை காண்பித்தாயே, எனக்கு நேர் விரோதி, ஜென்ம விரோதி, இந்த குருட்சேத்திர பூமியில என் துணை புரிவதற்கு காரணமாக இருந்தவன் அந்த வீமனுடைய சிரசு எங்கிறான்னு கேட்கிறான்.
ஆ ஆ ஜென்ம ராமா.
இதோ இருக்கின்றது, இதுதான் வீமன் சிரசு என்று அஸ்வத்தாமன் கரத்திலே எடுக்கிறான்.
ஆ
ஆனா பாவி துரோகி சண்டாள பையன், பாப்பார பையன், உன்னுடைய பாப்பார புத்தி விடுத்து புரோகிதம் ஓதுறவன், சாதகம் பார்க்கிறவன், யாரும் செய்கிறவன், இதையெல்லாம் விடுத்து எங்களுக்கு கடைசி காலத்துல இருந்ததே இந்த அஞ்சு பிள்ளைகள் தான்.
காரிக்கான் சண்டை பையா. ஆ ஆ போய் ஆ ஆ ஆ போய் ஆ கஞ்சி கொல்லி போடுறது வச்சிருந்தேன்.
எல்லாருக்கும் எள்ளு தண்ணி எனக்கு நினைச்சிருந்தேன்.
ஆ அடுத்துன்னு வந்து ஆ
இதனுடைய சிறுசை அறுத்து வந்து விட்டு இது எனக்கு பகையா? அவருடைய தந்தை மகன் எனக்கு பகை.
ஆ
அதோ பாடிக்குளத்தில் இந்த சிரசு அறுத்து கொண்டு வந்து விட்டாய், என் முகத்திலே விழிக்காத ஓடி போடாய்.
ஆமா. ராமா.
அஸ்வத்தாமனை நிந்தி துரியோதனன் நிந்திக்க அது அஸ்வத்தாமன் பூர்வ தவஞ்சை சென்று விட்டான்.
ஆ ஆ ராமா. வாடா கல்பு கொளுத்து கல்பு கொளுத்து.